ராமாயண போருக்கு பின் ஆண்டுகள் கடந்தன. ஆஞ்சநேயர் உலகம் முழுவதும் சுற்றி ராமநாமத்தை பரப்பி வந்தார். ஒரு நாள் அவர் வடகிழக்கில் உள்ள ஒரு அமைதியான மலைக்கு வந்தார். அந்த மலை மௌனமலை என்று அழைக்கப்பட்டது. அங்கே யாரும் பேசுவதில்லை, பறவைகள் கூட ஓசையிடாது. அந்த மலையின் உச்சியில் ஒரு கருப்பு குகை இருந்தது. அதிலிருந்து இருள் மற்றும் தீய வாசனை வெளிவந்தது. ஆஞ்சநேயர் தியானத்தால் பார்த்தார். அந்த குகையில் பழைய அசுரனின் உயிர் இன்னும் மறைந்திருந்தது. அவர் இந்த இருளை அழிக்க முனைந்தார். ஆனால் மலையின் ஆவி சொன்னது, ஆஞ்சநேயா, இங்கு எந்த வாள் எந்த மந்திரமும் இயங்காது. இங்கு ஒளியை உருவாக்குவது உன் மனத்தில்தான் என்று கூறியது. ஆஞ்சநேயர் கண்களை மூடி ராமநாமத்தை முழங்கினார். ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அந்த மந்திர ஒளி மலை முழுவதும் ஒலித்தது. குகையின் இருள் ஒளியாய் மாறி தீய ஆவி சாம்பலானது. மலையின் ஆவி வணங்கி சொன்னது, நீ மௌனத்தை சொற்களாக்கினாய், நீ ராமநாமத்தை ஒளியாக்கினாய். அந்த நாளிலிருந்து அந்த மலை மீது ஒவ்வொரு விடியற்காலையிலும் வானில் ஒரு ஆஞ்சநேயர் உருவ மேகம் தோன்றுகிறது. அது ஆஞ்சநேயர் இன்னும் நம் உலகை பாதுகாத்து வருவதை நினைவுபடுத்துகிறது.